ஏசியின் வெளிப்புற அலகில் பனிக்கட்டிகள் உருவாவது குளிரூட்டும் சுழற்சியில் உள்ள சிக்கலை குறிக்கிறது. பொதுவாக குறைந்த குளிர்பதன அளவுகள் அல்லது போதுமான காற்றோட்டம் இல்லாததால் சுருள்கள் மிகவும் குளிராகி ஈரப்பதம் உறைந்து போகும். இங்கே இன்னும் விரிவான முறிவு உள்ளது. பனி உருவாவதற்கான காரணங்கள்: குறைந்த குளிர்பதனப் பொருள், போதுமான குளிர்பதனப் பொருள் இல்லாதது ஆவியாக்கி சுருளை அதிகமாக குளிர்வித்து பனி உருவாவதற்கு வழிவகுக்கும். கட்டுப்படுத்தப்பட்ட காற்று ஓட்டம்: அழுக்கு காற்று வடிகட்டிகள், அடைபட்ட துவாரங்கள் அல்லது செயலிழந்த விசிறி ஆவியாக்கி சுருளின் மீது காற்றோட்டத்தை தடுக்கலாம். இதனால் அது உறைபனிக்கு கீழே விழுந்து பனி உருவாவதற்கு வழிவகுக்கும். குறைபாடுள்ள கூறுகள்: ஒரு பழுதடைந்த விசிறி, தெர்மோஸ்டாட் அல்லது பிற கூறுகள் குளிரூட்டும் செயல்முறையை சீர்குலைத்து பனி உருவாவதற்கு வழிவகுக்கும். அதிக ஈரப்பதம்: காற்றில் அதிகப்படியான ஈரப்பதம் சுருள்களில் பனி படிவதற்கு பங்களிக்கும், குறிப்பாக காற்று ஓட்டம் தடை செய்யப்படும் போது. சரிசெய்தல் மற்றும் தீர்வுகள். ஒன்று. ஏசியை அணைக்கவும். நீங்கள் பனிக்கட்டியை கவனித்தால், மேலும் சேதத்தை தடுக்க ஏசி யூனிட்டை அணைத்து பனி உருக அனுமதிக்கவும். இரண்டு. காற்று வடிகட்டிகளை சரிபார்த்து சுத்தம் செய்யுங்கள். சரியான காற்றோட்டத்தை உறுதி செய்ய அழுக்கு காற்று வடிகட்டிகளை மாற்றவும் அல்லது சுத்தம் செய்யவும். மூன்று. வென்ட்கள் மற்றும் டேம்பர்களை ஆய்வு செய்யவும். வென்ட்கள் மற்றும் பதிவேடுகள் திறந்திருக்கும் மற்றும் தடையின்றி இருப்பதை உறுதி செய்யவும். டேம்பர்கள் சரியாக சரிசெய்யப்பட்டுள்ளனவா என்பதை உறுதிப்படுத்தவும். நான்கு. ப்ளோவர் ஏனை சரிபார்க்கவும். ப்ளோவர் ஏன் சரியாகச் செயல்படுகிறதா என்பதையும் காற்றோட்டத்தை கட்டுப்படுத்தவில்லை என்பதையும் சரிபார்க்கவும். ஐந்து. சிஸ்டம் செயல்திறனை கண்காணிக்கவும். குளிரூட்டும் சிக்கல்கள் இருப்பதை குறிக்கக்கூடிய குறைந்த குளிரூட்டும் செயல்திறன், குறுகிய சுழற்சி அல்லது நீர் கசிவுகள் போன்ற அறிகுறிகளை தேடுங்கள். ஆறு. தொழில்முறை உதவியை நாடுங்கள். இந்த ஆரம்ப படிகளுக்கு பிறகும் சிக்கல் தொடர்ந்தால், மேலும் நோயறிதல் மற்றும் பழுதுபார்ப்புக்காக தகுதி வாய்ந்த ஹவைக் தொழில்நுட்ப வல்லுநரை அணுகுவது நல்லது. தடுப்பு நடவடிக்கைகள். வழக்கமான பராமரிப்பு. பனி உருவாவதை தடுக்க வடிகட்டி மாற்றங்கள், சுருள் சுத்தம் செய்தல் மற்றும் சிஸ்டம் ஆய்வுகள் உள்ளிட்ட வழக்கமான பராமரிப்பை திட்டமிடுங்கள். குளிர்பதன நிலைகளை சரிபார்க்கவும். சரியான சிஸ்டம் செயல்பாட்டை உறுதி செய்ய ஒரு டெக்னீஷியன் குளிர்பதன அளவை தொடர்ந்து சரிபார்க்க வேண்டும். சுற்றுப்புறங்களை சுத்தம் செய்யுங்கள். வெளிப்புற அலகைச் சுற்றியுள்ள பகுதியை குப்பைகள் மற்றும் தடைகள் இல்லாமல் சுத்தமாக வைத்திருங்கள். இதனால் சரியான காற்றோட்டம் உறுதி செய்யப்படும்.